ஒரு வயசான பொண்ணு பேங்க்ல போய் 500 ரூபாய் பணம் எடுக்க போனாங்க. கவுண்டர்ல உட்கார்ந்திருந்த ஆள்கிட்ட வித்ட்ராயல் ஸ்லிப்பை கொடுத்தாங்க. உடனே கவுண்டர்ல உட்கார்ந்திருந்த ஆள் 5000 ரூபாய்க்கு குறைவா எடுக்கணும்னா நீங்க ஏடிஎம்ல போய் எடுங்கன்னு சொன்னாரு. ஏன் இங்க எடுக்க கூடாதுன்னு அந்த அம்மா கேட்டாங்க. அதுக்கு அவர் எரிச்சலோட, ரூல்ஸ் அப்படித்தான் இருக்குது, வேற ஒண்ணும் இல்லாட்டி நீங்க நகருங்க, உங்க பின்னாடி பெரிய கியூ இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வித்ட்ராயல் ஸ்லிப்பை அந்த அம்மா கையில கொடுத்தாரு. கொஞ்ச நேரம் அந்த அம்மா அமைதியா இருந்துட்டு அந்த ஆளை பார்த்து, என்கிட்ட பேங்க்ல உள்ள பணத்தை எல்லாம் எடுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க. உடனே அவர் அவங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸை பார்த்தாரு. மலைச்சு போயிட்டாரு. அவங்க அக்கௌண்ட்ல 5 கோடி இருந்துச்சு. அவர் உடனே எழும்பி மரியாதையோட அந்த அம்மா கிட்ட, அம்மா மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு கொடுக்கற அளவுக்கு பணம் இப்போ எங்க பேங்க்ல இல்ல, நாளைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களால வர முடியுமான்னு ரொம்ப பவ்யமா கேட்டாரு. உடனே அந்த அம்மா, இப்போ நான் எவ்வளவுதான் எடுக்க முடியும்னு கேட்டாங்க. அதுக்கு அவரு 5000 ரூபாய் எடுக்கலாம்னு சொன்னாரு. அந்த அம்மா அவர்கிட்ட 5000 ரூபாய் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அவரே ஸ்லிப்பை ஃபில் பண்ணி அந்த அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கி உடனே அவங்க கிட்ட 5000 ரூபாய ரொம்ப மரியாதையோட கொடுத்தாரு. அந்த அம்மா 500 ரூபாய தன்னோட பையில வச்சுட்டு மீதி 4500 ரூபாய மறுபடியும் தன்னோட அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ண சொன்னாங்க. கவுண்டர்ல இருந்த ஆளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த ரூலை வச்சவனை விட அந்த அம்மா எவ்வளவு அறிவாளியா இருக்காங்க பாத்தீங்களா? அதனால தோற்றத்தை வச்சு ஒருத்தரையும் நம்ம எடை போடக்கூடாது. ஏழைங்கிறதுனால அலட்சியப்படுத்தவும் வேண்டாம், பணக்காரங்கிறதுனால தூக்கி வச்சு கொண்டாடவும் வேண்டாம். இத